ட்ரெண்ட் செட்டர் செந்தமிழன் சீமான். ஏன் ட்ரெண்ட் செட்டர்? இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் தற்பொழுது ஒரு அரசியல் வேகமாக பேசப்படுகிறது என்றால் அது நிச்சயமாக செந்தமிழன் சீமானின் அவர்களுடைய அரசியலாக தான் இருக்கும். மேலும் செந்தமிழன் சீமானுடைய அரசியல் மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியலை வெறும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாது பொதுமக்கள் நன்றாகவே கவனிக்கின்றார்கள். பொதுமக்களை விட எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் செந்தமிழன் சீமானின் ஒவ்வொரு அசைவுகளையும் சந்தித்து கண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சீமான் என்னென்ன செய்கின்றார், எது எதுவெல்லாம் நடக்கின்றது, தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் எந்த விதமான மாற்றத்தை செந்தமிழன் சீமான் அவர்கள் மாற்றி இருக்கின்றார், அதை எவ்வாறு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார், எப்படி வீரியமிக்க இளைஞர்கள் செந்தமிழன் சீமானின் பின்புலமாக நிற்கின்றார்கள் என்பது குறித்தான பல்வேறு கேள்விகளுடன் எதிர்த்தரப்பினர் செந்தமிழன் சீமானை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையாகவும் நேர்மையாகவும் உறுதியாகவும் உணர்வோடும் தமிழ் இன என்று ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கான ஒரு மனிதனாக செந்தமிழன் சீமான் அவர்கள் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றார். எனவே அதன் அடிப்படையில் தான் இளைஞர்களாக இருக்கட்டும் அல்லது கட்சியில் சேரக்கூடியவர்களாக இருக்கட்டும் அல்லது முதியவர்களாக இருக்கட்டும், யார் எது எவர்கள் என்றாலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியில் இணைய விரும்புகின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மாணவர்கள் கூட சீமானை தான் ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். எனவே செந்தமிழன் சீமானின் ஒவ்வொரு நடவடிக்கையும் ட்ரெண்ட் செட்டாகவே இருக்கின்றது. ட்ரெண்ட் செட்டுகள் எல்லாம் நடிகர்கள் தான் செய்வார்கள். அல்லது புதிய படங்கள் வரும் பொழுது அதை ப்ரமோட் செய்யும் விதமாக, அதாவது விளம்பரப்படுத்தும் விதமாக அந்த விடயங்களை செய்வார்கள். ஆனால் இங்கே செந்தமிழன் சீமான் அவர்கள் 14 ஆண்டுகளாக ஒரு கட்சியை விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அதுதான் நாம் தமிழர் கட்சி. ஒரு ரூபாய் காசு கொடுக்காமல், கோட்டரோ கோழி பிரியாணியோ கொடுக்காமல், ஆசை சீட்டு வார்த்தைகளை கூறாமல் ஒட்டுமொத்தமாக தமிழினத்தை தமிழர்களுக்காக நிற்க வேண்டும், தமிழுக்காக நிற்க வேண்டும், நில வளங்களுக்காக நிற்க வேண்டும், நில வளங்களை பாதுகாத்து எதிர்கால சந்ததியினரை அவர்களுடைய வாழ்க்கையை உறுதி செய்ய அவர்கள் கையில் எதிர்கால தமிழ்நாட்டை கொடுக்க நாம் நிற்க வேண்டும் என்ற பல்வேறு சீரிய சிந்தனைகளை மக்களிடத்தில் விதைத்து, மக்களிடத்தில் மட்டுமல்லாமல் மக்களிடத்தில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் மனதில் விதைத்து அதை எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார் 2009 2024 வரை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் 36 லட்ச வாக்குகளை செந்தமிழன் சீமான் பெற்றதற்கான காரணமும் இதுதான். தமிழுக்காக, தமிழருக்காக, தமிழ் தேசியத்திற்காக, தமிழ் கொள்கைக்காக, தமிழ் நாட்டிற்காக நிற்கக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருப்பதால் தான் ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் வெல்ல வேண்டும், தமிழர்கள் வாழ வேண்டும், தமிழர்கள் ஆள வேண்டும் என்ற சீரிய சிந்தனையின் அடிப்படையில் 36 லட்ச வாக்குகளை தமிழ்நாட்டு மக்கள் செந்தமிழன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் கொடுத்திருக்கின்றார்கள். பிற கட்சிகள் எல்லாம் ஒரே ஒரு சின்னத்தை பல ஆண்டுகளாக வைத்து மக்களிடத்தில் காசையும் பணத்தையும் கொடுத்து வாக்குகளை விலைக்கு வாங்கி அதன் மூலமாக வெற்றிகளை காண்பார்கள். அதுவெல்லாம் உண்மையான வெற்றிகளே அல்ல, அதுவெல்லாம் போலியான வெற்றிகள், மேலும் காசுக்காக வாங்கப்பட்ட வெற்றிகள் என்பதுதான் செந்தமிழன் சீமானின் நாம் தமிழர் கட்சியின் வாதமாக இருந்து வருகின்றது. அந்த அடிப்படையில் 36 லட்ச வாக்குகள் என்பது ஒரு ரூபாய் கூட காசு கொடுக்காமல் தெளிவாக மக்களை வழிநடத்தி மக்கள் கொடுத்த செல்வாக்கு தான் அந்த 36 லட்ச வாக்குகள். எனவேதான் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் ட்ரெண்ட் செட் செய்திருக்கின்றார். காசு பணம் கொடுத்தால்தான் ஓட்டு, இல்லை என்றால் ஓட்டு இல்லை என்ற சிந்தனையை மாற்றி நல்லவர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்ற ட்ரெண்டை செட் செய்து கொண்டிருக்கின்றார். மேலும் காசு பணம் உள்ளவர்கள்தான் அரசியலில் ஈடுபட வேண்டும் என்பதை உடைத்து அரசியல் சேவை செய்யலாம் என்று எண்ணக்கூடிய யாவரும் அரசியலில் ஈடுபடலாம் என்ற ட்ரெண்டை செட் செய்து கொண்டிருக்கின்றார். எனவே நிச்சயமாக செந்தமிழன் சீமான் அவர்களுடைய எண்ணமும் சின்னமும் வெற்றி பெற வருகின்ற 2026 வாக்குகளை பெறுவதற்கு வாழ்த்துக்களை கூறி மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.